வணக்கம். Spark with Brahmagnani நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். ஒரு 1 or 2 வீக்ஸ்க்கு முன்னாடி கவி பேரரசு அவர்கள் எழுதிய வள்ளுவர் மறை வைரமுத்து உரை அப்படிங்கிற ஒரு நல்ல புத்தகத்தை படிக்க நேர்ந்தது. ரொம்ப அருமையாக எழுதியிருக்காங்க, எளிமையாக எழுதியிருக்காங்க, கிறிஸ்பாக கரெக்டாக எழுதியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு படிக்கும்போது. ஆனால் ஒரு சின்ன டவுட் ஒன்று வந்தது எனக்கு. அவங்க வந்து முதல் அதிகாரத்தை வந்து அறிவு வணக்கம், அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க பரிமேலழகர் எல்லாருமே கடவுள் வாழ்த்து அப்படின்னு வச்சுருக்காங்க. இவங்க வந்து அந்த கடவுள் கொள்கை மறுப்பாக இருக்கிறதுனாலையோ இல்லை வந்து வள்ளுவர் அப்படி சொல்லியிருக்க மாட்டார் அப்படிங்கிறதுக்காகவோ அறிவு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்பு, அந்த அதிகாரத்துக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. முதல் குறள் வந்து அகர முதல எழுத்து எல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிற குறள். அதுக்கு வந்து இவங்க அதாவது ஒரு மூல கூற்றுக்கு வந்து உரைன்னா அவங்க அந்த மூலமாக என்ன சொல்லியிருக்காங்களோ அது மாசுபடாமல், அதை திரித்து கூறாமல், அதன் மீது தன்னுடைய கருத்துக்களை ஏற்றி கூறாமல் விளக்கி சொல்லுவது தான் உரை அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டது. அப்படி தான் நினச்சிட்ருக்கோம். ஸோ அப்படின்னா வந்து திருக்குறளை வந்து அப்படியே அவங்க வந்து உரை எழுதியிருக்கணும். ஐயா வந்து மொழியின் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை முதன்மையாய் கொண்டவை, அதுபோல உலகத்தின் உயிர்களெல்லாம் ஆதிபகவன் என்று நம்பப்படும் மூல ஆற்றலையே முதன்மையாக கொண்டவை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தோம்னா நம்ம வந்து மொழியின் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை முதன்மையாக கொண்டவை, அதுபோல் உலகத்தின் உயிர்களெல்லாம் ஆதிபகவன் என்ற மூல ஆற்றலையே முதன்மையாக கொண்டவை அப்படின்னு தான் வரணும். நம்பப்படுகின்ற அப்படிங்கிற வார்த்தைக்கு இங்கே வந்து அந்த திருக்குறளில் இடமே கிடையாது. நம்பப்படுகின்ற அப்படிங்கிற வார்த்தையை எப்படி உள்ளே வந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல அது எனக்கு. சரி, நம்ம கலைஞருடைய உரையை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் ஐயாவே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு இது வந்து வழிபாடு அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய உரை இதுக்கு வந்து வழிபாடுன்னு கொடுத்துட்டு அதுக்கு வந்து ஐயா எழுதுகிறாங்க, கலைஞர் ஐயா எழுதுறாங்க, அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை, ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை. ஸ்ட்ரைட்டாக அந்த ஃபஸ்ட்டு சென்டென்ஸு செகண்ட் சென்டென்ஸ் அதோடு முடிச்சுக்கிறாங்க. ஸோ கலைஞருக்கும் கடவுள் நம்பிக்கையெல்லாம் இருந்திருக்கும் அப்படின்லாம் இல்லை, கடவுள் மறுப்பு கொள்கைகளை வெறும் திடமாக ஒரு இருந்தவங்க அவங்க அதை வந்து திணிக்கலை. ஆனால் இங்கே வந்து ஆதிபகவன் என்று நம்பப்படும் அப்படின்னு வருது. அந்த நம்பப்படுங்கிற வார்த்தை வந்து இப்போ வந்திருக்கிறது சரிதானா அப்படிங்கிறது ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. அதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.